ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பிரீத்தியும் பொன்னியும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அப்போ பிரீத்தி கேட்குற கேள்விக்கெல்லாம் இந்த பக்கம் பொன்னிக்கு அப்போ தான் சந்தேகமே வர ஆரம்பிக்குது. நீ பேசுறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நீ இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்க மாட்டே, ஏன்னா நீ அந்த அளவுக்கு சக்தியை லவ் பண்ணிருக்கேன்னு சொல்கிறல்ல, அப்போ ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா இதை பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பிரீத்தி கிட்ட கேட்குறாங்க. அப்போ பிரீத்தியுமே இந்த பக்கம் பொன்னியை பார்த்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு, என் அப்பா அம்மா நான் என்ன நினைக்கிறேனோ அதை மட்டும் தான் செய்யணும்னு நினைப்பாங்க, அதனால எனக்கு எதிராக எப்பவுமே என் அப்பா மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரீத்தி தன்னோட அப்பா அம்மாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் வந்து பொன்னியுமே சந்தேகப்பட்டுட்டு, அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஆகாத யாரோ ஒருத்தர் தான் இதை பண்ணியிருக்காங்க, ஆனால் நான் இதை பண்ணலை, உனக்கு இந்த விஷயத்த கண்டுபிடிக்கணும்னு விருப்பம் இல்லைன்னா விட்டுட்டு போ, ஆனால் எனக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சே ஆகணும், எப்படி எதுக்காக உன் கல்யாணத்தை நிறுத்தினாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனையில என்னையும் மாட்டி விட்டு கடைசியில் எனக்குமே இப்படி ஒரு கெட்ட பேரை வர வச்சுட்டாங்க, அவங்க யாருங்கிறத நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட பேசிட்டு அங்கிருந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே பேசிட்டு இருக்கிற விஷயத்த இங்கே சுந்தரமே ஒட்டு கேட்டுட்டு, ஐயோ நம்மளை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க போல இருக்கே, நம்ம மட்டும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக பிரீத்தி கிட்ட நம்ம வேற ஏதாவது பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பொன்னி போனதுக்கப்புறம் டேரெக்டாக பிரீத்தி போய் பார்க்க போறாங்க. பிரீத்தியை பார்த்தது மட்டும் இல்லாம, நீ எதுக்காக அமைதியா இருக்க, எல்லாம் தப்பும் பண்ணவா இந்த வீட்டுல ரொம்ப கம்பீரமா சுத்திக்கிட்டு இருக்கான், ஆனா எந்த தப்பும் பண்ணாம நீ மட்டும் உன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு எதுக்காக இப்படி ஒதுங்கி நிற்கணும், உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ தானே கண்டிப்பா இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுந்தரமே உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காரு. இங்க பிரீத்தியுமே ஒண்ணுமே புரியாம அவரை பார்த்துட்டு இருக்கும்போது, இங்க பாரு, இந்த பொண்ணு எல்லா தப்பும் பண்ணியிருக்கான்னு நம்ம கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆனா இன்னுமே இந்த வீட்டுல இருக்க மூணு பேர் இன்னுமே பொண்ணு எந்த தப்பும் பண்ணல, அவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க, உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தெரியும் உனக்கும் தெரியும், அப்ப நீ எதுக்காக இன்னுமே வந்து சக்தி கிட்ட நெருங்கி பழகாம இருக்க? சொல்ல போனா இப்பதான் பொன்னிக்கும் சக்திக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல ஒரு கேப் விழுந்துகிட்டு இருக்கு. அந்த கேப் நீ கரெக்டா வந்து ஃபில்அப் பண்ணிட்டே அப்படின்னா இன்னும் கூடிய சீக்கிரத்துல சக்தி உன் கூட சேர்றதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும். நீ இதெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒதுங்கி ஒதுங்கி நின்றுட்டு இருந்தனா உன் வாழ்க்கையை யார் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியும் உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே ரொம்ப கோபத்தோட, என் வாழ்க்கையை இந்த மாதிரி கெடுத்து என்னை இப்படி நிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொத்தாம் பொதுவா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சுந்தரமே இருந்துகிட்டு, எதுக்காக பிரீத்தி பொத்தாம் பொதுவா திட்டிட்டு இருக்க, அப்படிலாம் திட்டக்கூடாது, இந்த பொண்ணு தான் எல்லாம் பண்ணிட்டான்னு சொல்லி டைரக்டாவே சொல்ல, நம்ம தான் ஆதாரத்தால நிரூபிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே தான் மேல எந்த பேரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க சுந்தரமே மறுபடியுமே மெனக்கெட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அவரு மோட்டிவேட் பண்ணதுல இந்த பக்கம் பிரீத்திக்குமே புரிஞ்சிருது. அப்ப கண்டிப்பா இங்க இந்த பிரிவை பயன்படுத்தி நம்ம எப்படியாவது சக்தி கூட ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல சுந்தரோட மனசுல பயம் வந்ததுனால அடுத்து இந்த பக்கம் பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறது. அதே நேரத்துல இந்த பக்கம் பொண்ணியுமே சாப்பிடாம அவங்க அம்மா போட்டோ முன்னாடி அந்த ரூம்லயுமே போய் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப சந்திரசேகரமே அதை போய் பார்த்துட்டு, எதுக்காக பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல தயவு செஞ்சு வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே கூப்பிடுறாங்க. அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு, இல்ல மாமா எனக்கு வேண்டாம், சொல்லப்போனால் நானுமே இந்த வீட்டில் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன். இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் மேலே வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருந்து நான் வெளியில் கிளம்பும் போது என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு நான் எதுவுமே பண்ணாமல் இங்கேருந்து வெளியில் கிளம்பிடணும்னு இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போமா, அது உன்னோட பிரச்சனை. நான் இப்போ சொல்கிறேன், இப்போ நீ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் இந்த வீட்டோட மருமக, அப்போ இந்த வீட்டில் இருக்கிற எல்லா உரிமையும் உனக்கு உண்டு. அப்புறம் எதுக்காக நீ இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணும்? இந்த மாதிரி நீ சாப்பிடாம இருந்தா உன்னோட உடம்பு கெட்டு போயிடும். நீ சொல்லப்போனால் உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தானே இந்த வீட்டில் இருக்க. அப்போ கண்டிப்பாக உன்னோட உரிமையை பயன்படுத்தி நீயுமே இங்கே சுதந்திரமா இருக்கலாம்ல, எதுக்காக இப்படி சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க? இப்போ நீ சாப்பிடாதனால இந்த பக்கம் சக்தியுமே சாப்பிடல, சக்தி சாப்பிடாதனால ஜெயாவுமே சாப்பிட மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி மொத்த குடும்பமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கமா. இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் நீ கண்டிப்பாக நிம்மதியாக சாப்பிட்டு உன்னோட மேலே இருக்கிற கலங்க தணிக்கிறதா உன்னோட வேலைமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு சரி இந்த பக்கம் இவ்வளோ தூரம் அவர் பேசுனதுனால இதை பற்றியுமே யோசிக்காம டைரக்டாக கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனுக்கு போய் அவங்களுக்கு தேவையான சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு அவங்களுமே டேரெக்டாக தன்னோட ரூம்குள்ளே போயிட்டு யார்கிட்டயுமே பேசாமல் படுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பொன்னி சாப்பிட்றத பார்த்தோன்னே தான் இங்கே சக்தியுமே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அவருமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் ஜெயா மட்டும் இங்கே சாப்பிட வரவே இல்லை. சொல்லப்போனால் அவங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் மேலேயும் கோபத்தில் இருக்கிறதுனால நான் சாப்பிடவே கூடாதுன்ற ஒரே எண்ணத்தோட அவங்களுமே இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையிலுமே ஆகுது. சொல்லப்போனால் இந்த பக்கம் ஜெயா நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்ததுனால அவங்களுக்கு ப்ரெஷருமே ரொம்ப ஹை ஆயிடுது. அதனால என்ன பண்ணுறதுனே தெரியாம பயங்கரமான தலை சுத்த மாதிரி வந்துடுது. இதை பார்த்து சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு ஜெயாக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே என்னாச்சு ஜெயா அப்படின்னு சொல்லி அவங்களை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஜெயாவுமே இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறத விட நான் இல்லாமலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொண்ணு மேல இருக்கிற கோபத்தை காட்டுற மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமா எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அவங்களோட உடம்புமே ரொம்பவும் வீக் ஆயிட்டே இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்க சந்திரசேகரமே வந்து இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, கண்டிப்பா ஜெயாவை நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவருமே சக்தி கிட்டையும் சண்முகத்திட்டையும் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே அவங்களுமே இருந்துக்கிட்டு இந்த பக்கம் ஜெயாவை நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. சொல்லப்போனா ஜெயாவுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னா அவங்களுமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ஜெயாவுமே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்காக காரெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்களுமே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கேருந்து கரெக்டாக அவங்க கிளம்பும் போது இந்த விஷயம் பொன்னிக்குமே தெரிய வருது. அவங்க பொண்ணியுமே இங்கேயே விட்டுட்டு பிரீத்தியை கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பிரீத்தியுமே இதுதான் சான்ஸ். சொல்ல போனால் இப்போ நம்ம சக்தியோட மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயாத்தை கூட நாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இங்கே ஜெயாவுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதுக்கப்புறம் அங்கே டாக்டருமே இங்கே ஜெயாவை ஸ்ட்ரக்சரில் வச்சு உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு எல்லா செக்கப்பும் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் புரிய வருது அவங்களுக்குமே இங்கே ஜெயாக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியானதுனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான டேப்லெட்லாம் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இங்கே பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு கூட சக்தி நான் அந்த டேப்லெட்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க டேரெக்டாக மெடிக்கலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் சக்தியுமே இருந்துக்கிட்டு நம்ம பிரீத்தி கிட்ட பேமெண்ட் கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து டேரெக்டாக பிரீத்தியை பார்க்கறதுக்காக உள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பிரீத்தியுமே அந்த மெடிசன்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது அங்கே ரெகுலராக ஒர்க் பண்ணுற நர்ஸுமே வந்து பிரீத்தியை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அக்கா நீங்கள் வந்துட்டீங்களா, சொல்லப்போனால் உங்களோட அப்பா அம்மா இப்போ தாக்கா டேப்லெட்லாம் ஆர்டர் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ண சொன்னாங்க, நான் பண்ணி விட்டுட்டுமாக்கா இல்லை நீங்களே வாங்கிட்டு போயிறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிரீத்திக்கிட்டே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிரீத்தியுமே சுற்றி முத்தி பார்த்துட்டு யாருமே இல்லைன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எதுக்குமா இப்படி கத்தி பேசிட்டு இருக்க, அவங்க கொரியரில் தானே கேட்டாங்க, கொரியர்ல அமுச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜெயாக்கு தேவையான டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பின்னாடி வந்த சக்தியுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட அந்த ஸ்டாஃப் பேசினதை கரெக்டாக கவனிச்சிடுறாரு. கவனிச்சது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டவுட் வந்துட்டு இந்த பக்கம் அந்த ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு அவங்களோட அம்மா அப்பாவுக்கு நீங்கள் டேப்லெட் அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்களுமே இருந்துக்கிட்டு எதுக்கு சார் மறுபடியும் நீங்கள் வந்து கேட்குறீங்க, அவங்க என்ன மறுபடியும் வந்து சத்தம் போடுறதுக்கா, ஏற்கனவே அவங்க பயங்கரமாக சத்தம் போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சலிச்சுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து நான் அவங்களோட ரிலேட்டிவ் தான் சொன்னீங்கன்னா நான் கூட கொண்டு போய் கொடுத்துருவேன், என்ன இஷ்யூன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அவங்க சென்னையில் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான டேப்லெட்ஸ்லாம் நாங்கள் தான் எங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். சொல்லப்போனால் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ரெகுலராக வந்து அவங்க செக்கப்புக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்களோட அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு, அப்போ கூட இவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு தான் டேப்லெட் நாங்கள் அமுச்சு வச்சுட்டு இருக்கோம். சரி இவங்க வந்தாங்க இவங்க கிட்ட கொடுத்துடலான்னு பார்த்தா இவங்க ரொம்பவே சலிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃபுமே சொல்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த டேப்லெட்டை நான் கொடுத்துக்கிறேன், எனக்கு அவங்களோட அட்ரஸ் மட்டும் கொடுங்க, சொல்லப்போனால் நான் சென்னைக்கு தான் கிளம்புறேன், நான் போகிறப்ப அவங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே அந்த அட்ரஸை வாங்கி வச்சுக்கிறாரு. கரெக்டாக அந்த டேப்லெட்டுமே வாங்கி வச்சுக்கிறாரு. இந்த பக்கம் போய் ஜெயாவை பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இங்கே சந்திரசேகர்ட்டுமே அப்பா நீங்கள் ஒரு நாள் அம்மாவை வீட்டுக்கு கூட்டு போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் சென்னை வரைக்கும் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பிரீத்திக்கிட்டேயுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு சென்னைக்கு எதுக்கு சக்தி, சென்னையில் தான் ஒர்க் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஒர்க்கெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு பர்சனல் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சென்னைக்கு வரதை அவருமே வந்து பிரீத்தி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து வேக வேகமாக கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் பிரீத்திக்குமே கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, எதுக்காக சக்தி இந்த மாதிரி வந்து சென்னை போகணும்னு நினைக்கிறான், அதுவும் பர்சனல் ஒர்க்குன்னு சொல்கிறானே, ஒருவேளை நம்ம அப்பா அம்மாவை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் அங்கேருந்து பிரீத்தியுமே கொஞ்சம் நகர்ந்து போயிட்டு தன்னோட அப்பா அம்மாக்கு கால் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ சென்னையில் தாம்மா இருக்கோம், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி சக்தி இன்னைக்கு வந்து சென்னை வந்துட்டு இருக்கான், அதனால அங்கே இங்கேயும் வெளியில் சுற்றிட்டு இருக்காதீங்க, ஒரே நாளாக வீட்லேயே இருங்க, எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஃபுட்டு கூட நான் உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு விட்டுறேன், தேவையில்லாமல் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவும் சொல்லிடுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் சக்தியுமே இருந்துக்கிட்டு டேரெக்டாக அவங்களோட வீட்டு அட்ரஸே கிடைச்சதுனால இந்த பக்கம் சென்னைக்குமே போயிடுறாரு. சென்னைக்கு போயிட்டு அந்த வீட்டோட பெல் அடிச்சதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, சொல்லப்போனால் அவங்க அம்மா வந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து திறக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் சக்தியுமே பெல் அடிச்சுட்டு அங்கேருந்து மூவ் ஆகி நவுந்துடுறாரு. சொல்லப்போனால் அவர் தான் அந்த பெல் அடிச்சாரு, அவர் இதை செக் பண்ண தான் வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுனால தான் இதை பண்ணியிருக்காங்க. அவருக்குமே ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுது. சொல்லப்போனால் பிரீத்தியோட அம்மா அப்பா கண்டிப்பாக இங்கே பொன்னி சொன்ன மாதிரி இங்கே பிரீத்தியை விட்டு பிரிஞ்சு கிடையாது, பிரீத்தி தான் வாண்டடா அவங்கள தனியாக வச்சுட்டு என்ன அடையறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. உடனே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவருமே வேக வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் வீட்டில் இருக்க சுந்தரமே இருந்துக்கிட்டு இங்கே பொன்னிக்கு நிறைய டார்ச்சர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இங்கே ஜெயா வேற வீட்டில் இல்லையா, அதனால தன்னோட ஆஃபீஸையுமே வீட்டுக்கே மாற்றிடலாம், அத்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால இதுக்கு மேலே நம்ம வெளியில் வச்சு ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பயங்கரமான பிளானை போட்டு பொன்னிக்கு டார்ச்சர் கொடுக்குற மாதிரி இங்கே பொன்னி தங்கிட்டு இருக்க அந்த ஸ்டோர் ரூம்லேயே வந்து அங்கே தான் ஆஃபீஸ் போட போறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டையுமே கொண்டு வந்து இந்த பக்கம் அங்கேயே போடுறாரு. இதனால பொன்னியுமே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் லைட்டாகவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் சுந்தரமே இருந்துக்கிட்டு பயங்கரமாக பொன்னிக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பக்கம் சக்தியுமே ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. இப்போ வீட்டுக்கு வந்த சக்தி மட்டும் பிரீத்தியை பற்றி உண்மையை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக இந்த விஷயத்தை வீட்டில் உடைச்சார் அப்படின்னா இங்கே பிரீத்தியுமே கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு வெளியில போகிற நிலமை வரும். இன்னொரு பக்கம் இங்கே பிரீத்தியுமே வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே அடுத்த கட்டமாக சுந்தர் தான் இருப்பாரு. சொல்லப்போனால் அவர் பண்ணிட்டு இருக்க எல்லா விஷயங்களுக்குமே கண்டிப்பாக இங்கே பொண்ணுக்கிட்ட வசமாக மாட்ட போறாரு. அதனால அவருமே மாட்டிக்கிட்டு என்ன படாத பாடு பட போறாரு அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.